அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க வேண்டிய தலைப்பு பார்த்திங்கன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் எப்படி குறைக்கின்றது பார்க்கலாம். முதல்ல இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா அது முக்கியமாக டைப் டூ சர்க்கரை நோயாளிகளுக்கு பார்த்திங்கன்னா இந்த இன்சுலின் வந்து போதுமான அளவு இருந்தால் கூட அது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதால அவங்களுக்கு வந்து இன்சுலின் வந்து சரியாக வேலை செய்யாது. ஸோ இதனால் வந்து சர்க்கரை நோய் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதை நம்ம தடுக்கிறது குறைக்கிறது மூலமாக, அதாவது ஆல்ரெடி சர்க்கரை நோய் வந்தவங்களுக்கு சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் கொண்டாடலாம். இல்லை ப்ரீ டயபெட்டிஸ் சர்க்கரை நோய் வரத்துக்கு வாய்ப்புள்ளவர்களுக்கு சர்க்கரை நோய் வராமல் வந்து தடுக்கலாம். ஸோ எப்படி குறைக்கிறது போனால் குறைக்கிறது பல வழிகளுக்கு. ஃபஸ்ட்டு உணவு முறை மூலமாக குறைக்கலாம். மாவுச்சத்து உள்ள உணவுகளான நம்ம எடுத்துக்கிற ரைஸ், கார்போஹைட்ரேட் ப்ளஸ் வந்து தோசை மாவு, இட்லி இதெல்லாம் வந்து நம்ம குறைவான அளவு எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கினாலும் கொஞ்சம் இடைவெளி விட்டு இடைவெளி எடுத்துக்கிறது நல்லது, குறைந்த அளவில். ப்ளஸ் வந்து காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கணும், பழங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். மேலும் புரதத்து வந்து உண்டவர்கள் முட்டை, வெள்ளைக்கரு, சுண்டல், முழுக்கடலை, பாசிப்பயிறு இதெல்லாம் எடுத்துக்கலாம். நல்ல கொழுப்பு நிறைந்த உணவுகள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுத்துக்கிறது மூலமாக உங்களுக்கு வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஆகணும் உணவு மூலமாக வெகுவாக குறைக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதாவது வாரத்தில் வந்து ஐந்து நாட்களுக்கு இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு பார்த்திங்கன்னா உடற்பயிற்சி, வாக்கிங் போகிறது, இல்லை ரன்னிங் போகிறது, இல்லை சைக்கிளிங், ஸ்விம்மிங் இதை பண்ண மூலமாகவும் நமக்கு வந்து நல்ல முறையில் வந்து இன்சுலின் வந்து சென்சிட்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணி ரெசிஸ்டன்ஸை குறைக்கலான்றது பல பல்வேறு ஸ்டடிஸ் சொல்லுதுங்க. மேலும் வந்து முறையான தூக்கம் சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் தூக்கம் வந்து தேவைப்படுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஏதோ உக்காந்துனே இருக்கிற ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் இல்லை டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நம்ம நடந்தாலோ சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறது மூலமாகவோ நம்ம வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உடல் பருமன் அஞ்சுலேருந்து ten percent five to ten percent weight reduction பண்ணும்போது உங்களுக்கு நான் நல்லாவே வந்து இன்சுலின் குறையதாக பல்வேறு ஸ்டடிஸ் சொல்லுது. ஸோ இதனால் என்னென்ன விளைவுகள் நமக்கு நல்லது இப்போ ஏற்படும் பார்த்தீங்கன்னா சுகர் மட்டும் கட்டுப்படுறது இல்லைங்க, நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ் சொல்லுவாங்க. அது வந்து அதை கொழுப்பு வந்து சேர்றதால வந்து அல்ல கல்லீரல் ஏற்படும் வீக்கம் இது வராமல் தடுக்கலாம். ரத்த ஓட்டத்தை சீராகப்படுத்தலாம். மேலும் நம்ம சாப்பாடில் நார்ச்சத்து உள்ள உணவுகளையும் அதிகமாக எடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் சுகரை கண்ட்ரோல் பண்ணதால் வந்து உங்களுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் வராமல் தடுக்கலாம். மேலும் பார்த்திங்கன்னா கொழுப்புகள் வந்து கொலஸ்ட்ரால் வந்து குறைக்கிறது தடுக்கிறது. மேலும் பெண்களுக்கு வந்து முக்கிய பிரச்சனை இருக்கிறது உடல் பருமனால் வந்து பார்த்தீங்கன்னா பிசிஓசிஸ் சொல்லுவாங்க, பாலிசிஸ்டிக் ஓவரியன் சிண்ட்ரோம், அந்த நீர்க்கட்டி சொல்லுவாங்க, சினைக்கட்டி சொல்லுவாங்க. அது வந்து வராமல் தடுக்கிறது மூலமாக அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு குழந்தை பேறு பாக்கியம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸுக்கு நான் சொன்ன வழிமுறைகளை வந்து கண்டு க கடைபிடிச்சிங்கன்னா அதை குறைச்சிடலாம். நீண்ட நாள் ஆய நல்ல ஆரோக்கியத்துடன் வாழலாம். நன்றி.